ஹாய், இன்றைக்கி சண்டே விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து இறாலும் மீனும் வாங்கணும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் காலையே சொல்லியிருந்தார்.
ஐயோ.
இறால் வந்து அவரோட ஃபேவரெட்டு. மேரேஜுக்கு அப்புறம் சொல்கிறேன், இறால் தொக்குனா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ரொம்ப மாதம் ஆயிடுச்சு இறால்லாம் செஞ்சு வீட்டில் எங்கே விற்கிற விலைவாசியில் ஒன்றுமே வாங்க முடியல. சரி இன்றைக்கி வந்து அரை கிலோ வாங்கணும்னு அரை கிலோ வந்து 250 ரூபா சொன்னாங்க. அதை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. அப்படியே கை சரியான ஜில்லு. உண்மையாக சொல்கிறேன், இந்த ஐஸ்லலாம் வேலை பார்க்குறவங்களாம் ரொம்ப கிரேட்டு தான் போல். அவ்வளோ கஷ்டம் தான், எல்லா வேலையும் கஷ்டம்தான், இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே ஃபுல் டே வந்து பட்னி தான். காலை சாப்பாடு வந்து நான் 12 மணிக்கு சாப்பிடுவேன். சில நேரத்தில் ஏதாச்சும் ப்ரெட்டு, பால், அது மாதிரி ரஸ்க் அது மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்துருவேன். மதிய சாப்பாடு 4 மணி ஆகிடும்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சமைச்சா மூஞ்சில் அடிச்சிரும்ல. அதுலேயே உண்மையாக எனக்கு சாப்பிடவே பிடிக்காது. இன்றைக்குமே அதே நிலம தான், இன்னும் சாப்பிடல. இறால் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், பட் ஆனால் அந்த க்ளீன்லாம் பண்ணுறப்போ ரொம்ப கவுச்சி அடிக்கும். அதுக்காகவே லேட்டாக தான் சாப்பிட்றது. இந்த இறால் வந்து 318 ரூபா.